Ennore Kamarajar துறைமுகத்திற்குள் காலி கண்டெய்னர் பெட்டியை ஏற்றிச் சென்ற போது அடுக்கி வைத்திருந்த கண்டெய்னர் பெட்டி சரிந்து விழுந்து ஓட்டுநர் உயிரிழப்பு. லாரி ஓட்டுநர்களுக்கு உரிய பாதுகாப்பில்லை என கூறி ஓட்டுநர்கள் துறைமுகத்திற்குள் போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த எண்ணூர் காமராஜர் துறைமுகத்திற்குள் பல்வேறு நிறுவனங்கள் சரக்குகளை கையாண்டு வருகின்றது. நிலக்கரி, கார், இருசக்கர வாகனங்கள், பெட்ரோல், டீசல், எரிவாயு உள்ளிட்ட எரிபொருட்கள், மருந்துகள், மளிகை பொருட்கள், எலக்ட்ரானிக் சாதனங்கள் என பல்வேறு பொருட்கள் காமராஜர் துறைமுகத்தின் மூலமாக ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டு வருகின்றன. காமராஜர் துறைமுகத்திற்கு உள்ளாக உள்ள அதானி சரக்கு முனையத்தில் இன்று காலி கண்டெய்னர் பெட்டியை ஏற்றுவதற்காக ஓட்டுநர் நாகராஜ் லாரியுடன் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அடுக்கி வைக்கப்பட்டிருந்த கண்டெய்னர் பெட்டிகள் சரிந்து லாரியின் மீது விழுந்தது. லாரி ஓட்டுநர் அறையின் மீது கண்டெய்னர் பெட்டி விழுந்ததில் லாரி ஓட்டுநர் அறை நசுங்கி ஓட்டுநர் நாகராஜ் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த மீஞ்சூர் காவல்துறையினர் உயிரிழந்த லாரி ஓட்டுநர் நாகராஜ் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கண்டெய்னர் பெட்டி தவறி விழுந்து ஓட்டுநர் உயிரிழந்ததால் அதிர்ச்சி அடைந்த சக லாரி ஓட்டுநர்கள் எண்ணூர் காமராஜர் துறைமுகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். லாரி ஓட்டுநர்களுக்கு துறைமுகத்தில் உரிய பாதுகாப்பு அளிக்கப்படவில்லை எனவும் ஓட்டுநர்களின் பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து லாரி ஓட்டுநர்களிடம் காவல்துறையினரும் துறைமுக அதிகாரிகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். பெட்டியை ஏற்றச் சென்ற லாரி ஓட்டுநர் உயிரிழந்த சம்பவம் துறைமுக வளாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.